ரெக்கார்ட் பண்ணுங்க.
அவசரத்துக்கு கொண்டு வந்து எப்படி சார் முதலமைச்சர் கோப்பை போட்டி நடத்த முடியும்?
இது உங்க பெனால்டி கார்டா? இருங்க, இருங்க. இது உங்க பெனால்டி கார்டா?
காலைல இருந்து ஆறு மணில இருந்து பிள்ளைய கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கோம், எங்கேயும் போகாம. இவங்க எப்பதான் நடத்துவாங்க, நடத்த முடியாதுன்னு சொல்லி நாங்க பிள்ளைய கூட்டிட்டு போறோம். அதுங்க சாப்பிட முடியல, தண்ணி கூட குடிக்க முடிய மாட்டேங்குது.
சிலம்பம் பற்றி ஒன்றும் தெரியாத நடுவரை வைத்து போட்டி நடத்துகிறார்கள். தண்ணீர், கழிவறை, எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லை. எதுக்கு இந்த போட்டி நடத்தணும்? முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டியில் நடுவர் நியமனத்திற்கு எதிராக போட்டியில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்த வீராங்கனைகள். என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். மதுரை மாநகர் ரேஸ்கோர்ஸ் எம்ஜிஆர் விளையாட்டு திடலில் முதலமைச்சர் கோப்பைக்கான பல்வேறு போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பள்ளி கல்லூரி வீராங்கனைகளுக்கான சிலம்ப போட்டி நேற்று தொடங்குவதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, பேரையூர், மேலூர், கொட்டாம்பட்டி, வாடிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான வீராங்கனைகள் காலை ஆறு மணிக்கு வருகை தந்தனர். போட்டி தொடங்கிய சில சுற்றுகள் நடைபெற்ற நிலையில் போட்டி நடுவர் முறையான முடிவுகளை அறிவிக்காத நிலையில் சந்தேகமடைந்த வீராங்கனைகள் மற்றும் பெற்றோர்கள் நடுவருக்கு சிலம்பாட்ட போட்டியினுடைய நிபந்தனைகள் எதுவும் தெரியாத நிலையில் பாயிண்டுகளை தவறாக குறிப்பிடுவதாக கூறி முறையிட்டுள்ளனர். ஆனால் அதற்கு அதிகாரிகள் எவ்வித பதிலும் அளிக்காத நிலையில் அடுத்த சுற்றுக்கு வந்த வீராங்கனைகள் போட்டியில் கலந்து கொள்ளாமல் நடுவரை மாற்றினால் மட்டுமே போட்டியில் கலந்து கொள்வோம் என கூறி அங்கேயே அமர்ந்தனர். பின்னர் மாவட்ட விளையாட்டுத்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக போட்டி நிறுத்தி வைக்கப்பட்டது. இதையடுத்து பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படாத நிலையில் நான்கு மணி நேரத்திற்கு பின்பு போட்டி ரத்து செய்யப்படுவதாகவும் அடுத்த போட்டி நடத்துவதற்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என விளையாட்டுத்துறை அதிகாரிகள் அறிவித்தனர். முன்னதாக போட்டியில் கலந்து கொண்ட வீராங்கனைகள் மற்றும் பெற்றோர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் தரப்பில் பேசிய போது சிலம்பாட்ட போட்டிக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் முதலமைச்சர் கோப்பைக்கான சிலம்பாட்ட போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் தேர்வு செய்வதன் அடிப்படையில் சிலம்பாட்ட வீராங்கனைகள் வீரர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு மூணு சதவீதம் அளிக்கப்படுகிறது. ஆனால் இது போன்ற பாரம்பரியமான விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கு மிகுந்த அலட்சியத்தோடு சிலம்பாட்டம் குறித்த எந்தவித நிபந்தனையும் அடிப்படையும் கூட தெரியாத பள்ளி விளையாட்டு ஆசிரியர்களை நடுவர்களாக பயன்படுத்துகிறார்கள். நடுவர்களுக்கு போட்டிக்கான பாயிண்டுகள் எப்படி அளிக்க வேண்டும் என தெரியாத நிலையில் பாயிண்டுகள் குறித்து பயிற்சியாளர்களிடமும் வீராங்கனைகளிடம் சந்தேகத்தை கேட்டு பாயிண்டுகளை வழங்குகிறார்கள். இதனால் போட்டி நியாயமாக நடைபெறாது என முறையிட்டுள்ளோம். ஆனால் அதிகாரிகள் மிகுந்த அலட்சியத்தோடு பதில் அளிக்கிறார்கள். மற்ற போட்டிகளுக்கெல்லாம் அந்தந்த போட்டிகளில் சிறந்த வல்லுநர்களாக இருக்கக்கூடிய நடுவர்களை நியமிக்கும் போது சிலம்பாட்ட போட்டியை மட்டும் ஏன் இப்படி இழிவுபடுத்தும் வகையில் நடத்துகிறார்கள் எனவும், சிலம்பாட்ட போட்டியில் அனைத்து நிபந்தனைகளும் தெரிந்த நடுவரை நியமித்தால் மட்டுமே போட்டியில் கலந்து கொள்வோம் என தெரிவித்துள்ளோம். இது தொடர்பாக சிலம்பாட்ட போட்டிகள் நடத்தக்கூடிய பகுதியில் வீராங்கனைகளுக்கான டாய்லெட் வசதி கூட இல்லாத நிலையில் நீண்ட தூரம் அலைந்து திரியும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் கழிவறைகளுக்கு பெண்கள் செல்லும் போது அங்கு கழிவறை முழுவதுமாக நிரம்பி பயன்படுத்த முடியாத நிலைக்கு உள்ளது. இது போன்ற போட்டிகள் நடத்தக்கூடிய நடுவருக்கு பெனால்டி கார்டு எத்தனை இருக்கும் என்பது கூட தெரியவில்லை. விசில் கூட அவர்கள் கையில் இல்லை எனவும், மண்டல விளையாட்டுத்துறை அதிகாரி மற்றும் மாவட்ட விளையாட்டுத்துறை அதிகாரிகளிடம் வீராங்கனைகள் மற்றும் பெற்றோர்கள், பயிற்சியாளர்கள் சரமாரியாக கேள்விகளை எழுப்பியதால் பதில் சொல்ல முடியாமல் திணறினர்.
சார், அதாவது பெனால்டி வந்து மூணு கார்டுங்க சார்.
சொல்றா. வேணாம்.
ஆ, ரூல்ஸ் வந்து சொல்லிக்கிறேன், மூணு கார்டு இருக்கணும் சரிங்களா? இல்ல ரெண்டு கார்டு இருக்கு, முக்கியமான ஒரு கார்டே கிடையாது.
ஏய், நாங்க ரேஸ் கோர்ஸ்ல தான் கேட்டா அவசரத்துக்கு கொண்டு வந்தேன்றாரு.
சரிங்க, அவங்க உங்க ஸ்டேட்மெண்ட் படி பாத்தீங்கன்னா அது அவசரத்துக்கு கொண்டு வந்துட்டாரு.
உள்ள உள்ள கடைக்குள்ள அந்த ஸ்டேடியம் உள்ள வந்து நேரா கடைசி வா.
இது அவசரத்துக்கு நடக்கிற போட்டியா? பிள்ளைகளுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா வந்து மூணு பெர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வந்து கவர்மெண்ட் கொடுக்குது.
அவசரத்துல பாக்கி அதெல்லாம் தாண்டி இங்கிட்டுடா, அந்த இதுல இருந்து இந்த சைடு வாடா, அந்த உட்காந்துறதுக்கு இதுக்கு உட்காந்து அந்த சைடு.
யூனிஃபார்ம் சர்வீஸ்ல பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குது.
நல்லா பேசுறீங்க, வாங்க.
ஏன்னா பிரைஸ் மணி மட்டும் ஒரு கோடியே எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குது.
ம். வா வா, உள்ள வா, உள்ள வா. வண்டிலாம் வர நடந்து வரணும்.
இது வந்து ஒரு பத்து ரூபா கார்டு வந்து ஒரு அவசரமா இதை நாங்க ஏத்துக்கணுமா? பிளேயர் நாங்க ஏத்துக்கணும்? நான் நான் பிளேயரு, நான் இதை ஏத்துக்க சொல்றீங்களா? இது ஒரு ஆச்சு இந்த ரெண்டு கார்டா சொல்லிருக்காரு. முதல் மேட்ச் நடத்துறது அது கூட கிடையாது, ஒரு விசில் கிடையாது. அவர்கிட்ட அந்த ரூல்ஸ் தெரியுமான்னு கேளுங்க முத. அவர் பின்னாடி தான் நிற்கிறாரு. நான் இப்ப கூப்பிட்டு வந்து அவர் கூப்பிட்டு வந்து அந்த ரூல்ஸ் சொல்ல சொல்ல சொல்லிடுவேன். அவங்க முதல்ல தெரியுமா? அதான் தெரியாது, எங்களுக்கு தெரியும்.
இதனிடையே போட்டி மீண்டும் நடைபெறுவதாக கூறிய நிலையில் அங்கு வீராங்கனைகளுக்கு சிறிது நேரம் அமர வைத்த போது அவர்களுக்கு மூன்று ரூபாய் பிஸ்கட் மட்டும் பத்து ரூபாய் மதிப்புள்ள கூல்ட்ரிங்க்ஸ் மட்டும் கொடுத்தார்கள். சிலம்பாட்ட போட்டியை நடத்தி பாரம்பரியமான கலைகளை உலகுக்கு தெரிவிக்கும் வகையில் நடத்த வேண்டிய முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டியில் உரிய நடுவரை கூட முறையாக தேர்வு செய்ய முடியாத நிலையில் போட்டி ரத்து செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் நீண்ட நேரம் காத்திருந்த வீராங்கனைகள் மீண்டும் ஏமாற்றத்துடன் போட்டியில் கலந்து கொள்ளாமல் வீடுகளுக்கு திரும்பினர். சிலம்பாட்ட போட்டி விதிகள் தெரிந்த நடுவரை நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்றாமல் போட்டியை ரத்து செய்து வீராங்கனைகளை அலைக்கழிப்பதுதான் மாவட்ட நிர்வாகத்தின் நடவடிக்கையா என பெற்றோர்கள் கேள்வி எழுப்பினர்.
பிடி மாஸ்டருக்கு என்ன தெரியும் சிலம்பத்தை பத்தி? இப்ப சிலம்ப மாஸ்டர் உங்களுக்குன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ரெஃப்ரி எப்படி பார்க்கணும் வைக்கணும், அவங்கள போடுங்க சார். காலையில இருந்து ஆறு மணில இருந்து பிள்ளைய கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கோம், எங்கேயும் போகாம. இவங்க எப்பதான் நடத்துவாங்க, நடத்த முடியாதுன்னு சொல்லி நாங்க பிள்ளைய கூட்டிட்டு போறோம். அதுக்கு சாப்பிட முடியல, தண்ணி கூட குடிக்க முடிய மாட்டேங்குது, ரெஸ்ட் ரூம் கூட போக மாட்டேங்குது. அப்புறம் எதுக்கு கூட்டிட்டு வர, எதுக்கு போடுறீங்க நீங்க? பிடி மாஸ்டரை போடாதீங்க, சிலம்ப மாஸ்டரை போடுங்க.
மூன்று கார்டுகளுக்கு பதிலாக இரண்டு கார்டுகளை வைத்திருக்கிறார். இவர் எப்படி நியாயமாக போட்டியை நடத்துவார் என கேள்வி எழுப்பினர். மேலும் அரசு பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவிகளை முதலமைச்சர் கோப்பை போட்டிக்கு அனுப்புங்கள் என்று சொன்னால் போட்டிகளுக்கு பள்ளி நிர்வாகங்கள் அனுப்புவதே இல்லை, எந்த ஒத்துழைப்பும் தருவதில்லை எனவும் பயிற்சியாளர்கள் தெரிவித்தனர். மாவட்ட அளவில் நடைபெறக்கூடிய முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டியை கூட முறையாக நடத்த முடியாத நிலையில் வீராங்கனைகள் ஏமாற்றத்துடன் திரும்பிய அவலம் ஏற்பட்டது. மேடையில் துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறைக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதாக கூறினாலும் நடைமுறையில் ஒவ்வொரு வீராங்கனைகளுக்கும் எவ்வித அடிப்படை வசதிகள் இல்லாத நிலையில் ஒரு நடுவரை கூட நியமிக்க முடியாமல் போட்டியை ரத்து செய்யும் நிலையில்தான் அரசு அதிகாரிகள் உள்ளனர் என பெற்றோர்கள் வேதனை தெரிவித்தனர். இதனிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது மாணவிகள் காலை முதலாக காத்திருந்த நிலையில் அவர்களுக்கு டீ பிஸ்கட் கொடுக்காமல் அதிகாரிகள் மட்டும் டீ மற்றும் பிஸ்கட் சாப்பிட்டுக் கொண்டிருப்பதை பார்த்த பெற்றோர்கள் கொதித்தெழுந்தனர். நாங்கள் பட்டினியாக கிடந்து எங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறோம், நீங்கள் எந்த வேலையும் செய்யாமல் டீயும் பிஸ்கட்டும் குடிப்பீர்களா என கேள்வி எழுப்பியதால் பாதியிலேயே டீ கேனை எடுத்துக்கொண்டு அவசர அவசரமாக வெளியேறி சென்றனர்.